உலகின் பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிறப்புக்கு அடிப்படையாக பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கு காரணமாக இருப்பது என்ன என்று கேட்டால் முக்குணங்கள் என்று சொல்வார்கள் முன்னோர்கள், முனிவர்கள். அது என்ன முக்குணம் என்று சொன்னால் தமஸ், ரஜஸ், சத்வம். தமஸ் என்பது மெல்லினம். எது? நம்மை மயக்கக்கூடியது, இருள் நிறைந்தது, பற்று, பாசம், தன்னுடைய சுயநலம் ஆகிய மெல்லினம். கடைசியாக இருப்பது வல்லினம், மனத்தை அடக்கியது, நம்பிக்கை பெறுவது, இறை மீது பற்று கொண்டது, இறைவன் மீது பக்தி கொண்டது, இவையெல்லாம் வல்லினம். இடையிலே இருப்பது இடையினம், அது இரண்டுக்கும் இடைப்பட்டது, ஒரு இடத்தில் இருந்த மற்றொரு இடத்துக்கு நம்ம கொண்டு செல்லக்கூடிய அந்த இடையாக இருப்பது. இந்த மூன்றும் கொண்டது அந்த முருகு என்ற சொல் இல்லையா? அதற்கு அப்படிப்பட்ட முருகன் என்பவன் மூன்றுமாக நிற்கிறான், நம்மை வழிநடத்துகிறான். நம்மை எல்லாம் மெல்லினமாக இருக்கக்கூடிய நம்மை நாம் இறைவனின் குழந்தைகள் தான், இறைவனின் அம்சங்கள் தான் என்று வழிகாட்டுவதற்காக, ஆன்மீக மேம்பாட்டை உருவாக்குவதற்காக இருக்கக்கூடிய ஒரு தனிப்பெரும் தெய்வம் என்பதால் தான் முருகனுக்காக, முருகன் கோவில்களுக்கு ஆற்றுப்படுத்துவதற்காக நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை படைத்தார். ஆற்றுப்படை என்றால் ஆறு என்றால் வழி என்று பொருள். ஆற்றுப்படை என்றால் ஆற்றுப்படுத்துதல், வழிபடுத்துதல் என்று பொருள். முருகப்பெருமானுடைய கோவில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பக்தர்களையும் நல்லோர்களையும் வழிபடுத்துவதற்காக சொல்லப்பட்டது, இயற்றப்பட்டது இந்த திருமுருகு ஆற்றுப்படை.